தங்கமயில் பாண்டியனோட காலை பிடிச்சி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்காதீங்க. வேறு எதுனாலும் நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் யாரும் என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காதீங்கன்னு கதறி அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனால் பாண்டியனும் இந்த மாதிரி தங்கமயில் தன்னோட காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எதுவுமே பேச முடியாமல் திகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க இது வரைக்கும் தங்கமயிலோட முகத்தை கூட பார்க்கலன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் தங்கமயில் பாண்டியனோட காலை விடுற மாதிரியே தெரியல. அவங்க கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்க அப்போ கரெக்டாக ராஜியும் கதிரும் மீனாவையும் செந்திலையும் கூட்டிகிட்டு அங்கே வந்துடுறாங்க. ஆனால் அங்கே வந்த மீனாவும் ராஜியும் இந்த மாதிரி தங்கமயில் மாமாவோட காலில் விழுந்து கதறி அழுதுகிட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்மையாக ஷாக் ஆயிடுறாங்க. செந்திலுமே அதே மாதிரி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கதிருக்கு தான் செம்ம கோபம். அதனால அவங்க வேகமாக ஓடி வந்து உடனடியாக தங்கமயிலோட கையை பிடிச்சி அவங்கள கீழேயே தள்ளி விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு கடுப்பான பாண்டியனும், டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இது குடும்ப பிரச்சனை, என்ன இருந்தாலும் அவங்க உன்னோட அண்ணி முறையில் இருக்கவங்க, நீ இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்ல, ஆனால் கதிரும், இவங்க இதுக்கப்புறமா எனக்கு அண்ணியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இவங்க சொன்னது பேசுனது எல்லாமே சுத்த பொய், எனக்கு புரியுதுடா, எனக்கு நல்லா புரியுது, இருந்தாலும் இதை ஏற்றுக்க நமக்கு கொஞ்ச நாள் தேவைப்படும், ஆனால் இதை ஏற்றுக்கிட்டு தாண்டா ஆகணும், என்ன இருந்தாலும் அந்த பிள்ளை ஏதோ அவங்க குடும்ப சூழ்நிலையால் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லுதில்ல, அதனால கொஞ்சம் பொறுமையாக இருடா, ஏன்னா இதில் உங்கள் அண்ணனோட வாழ்க்கையும் இருக்குடான்னு சொல்ல, ஆனால் கதிரும், இல்லைப்பா இவங்க நம்மக்கிட்ட சொன்னது எல்லாமே பொய்ப்பா, இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் இவங்க நம்மளை ஏமாத்தலை, நகை விஷயத்துல ஏமாத்திருக்காங்க. என்னடா சொல்கிற, நகையா? ஆமாம்மா நகை விஷயந்தான், இவங்க போட்ட எண்பது பவுன் நகையில் எட்டு பவுன் மட்டும் தான் தங்கம், மற்ற எல்லா நகையும் இவங்கள மாதிரியே போலியான நகைன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைஞ்ச பாண்டியனும், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, போலியான நகையா? என்னம்மா நகையில கூடவா நீங்கள் ஏமாத்திருக்கீங்க? நான் தான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே உங்களால் எவ்வளோ போட முடியுதோ அவ்வளோ போடுங்கன்னு சொன்னனே, எட்டு பவுன் நகையை போட்டால் கூட நான் சந்தோஷமாக தானேம்மா ஏற்றிருந்திருப்பேன், ஆனால் இப்படி ஏமாத்திருந்திருக்கீங்களே, இன்னும் என்னெல்லாம் மறைச்சிருக்கியோ, இப்போ எனக்கு உன்னை பார்க்கவே ரொம்பவே பயமாக இருக்குமா, ஏன்னா நீ இந்த விஷயத்தில் கூட இப்படி ஏமாத்திருக்கனா, இன்னும் என்னெல்லாமோ மறைச்சிருப்பல்ல, என் பையன் சொன்ன மாதிரி குழந்தை விஷயத்துலையும் நீ இப்படி தான் பண்ணியிருப்பன்னு இப்போ தானம்மா எனக்கு நம்பவே தோணுதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு தங்கமயிலும், ஐயோ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என்ன கொஞ்சமாவது நம்புங்க, குழந்தை விஷயத்துல நான் எந்த பொய்யும் சொல்லலை, நிஜமாவே நானும் கர்ப்பமாக இருக்கேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், வேணும்னா நீங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்கிட்ட விசாரிச்சு பாருங்கன்னு சொல்ல, உடனே கோமதியும், ஏன் அங்கேயும் எங்களை நம்ப வச்சு முட்டாளாக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் இப்படி வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கியா என்ன? ஐயோ தயவு செஞ்சு என்னை நம்புங்க அத்தை, நிஜமாவே நான் குழந்தை விஷயத்தில் எந்த பொய்யும் சொல்லலை. நான் என்ன சொன்னாதான் நீங்கள் என்னை நம்புவீங்கன்னு தெரியலையே. ஐயோ நான் இப்போ என்ன பண்ண, பேசாமல் நான் செத்துட்டுமான்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க நான் சாக போகிறேன்ற அளவுக்கு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு மொத்த குடும்பமும் கொஞ்சம் ஷாக்காக, ஆனால் சரவணனும், அம்மா இவ இன்னமும் ட்ராமா பண்ணிக்கிட்டு தான் இருக்கா, இவ அவளோட காரியத்தை சாதிக்கணுன்றதுக்காக என்னனாலும் பண்ணுவா, நீயே பார்த்துருக்கல்ல, நான் வீட்டில் இப்படியெல்லாம் பண்ணாத அப்படியெல்லாம் பேசாதன்னு சொன்னதுக்கெல்லாம் உங்ககிட்ட வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக பேசி ட்ராமா பண்ணால, அதே மாதிரி தான் இப்போ செத்துருவான்னு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏ என்னடி நீ ட்ராமா பண்ணால் நாங்கள் நம்பிடுவோமா? நீ சாகணும்னா தாராளமாக செத்துப்போ, ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே நீ சாகக்கூடாது, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடின்னு அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்த பார்க்க உடனே பாண்டியனும், டே கொஞ்சம் அமைதியாருடா, இங்கே பாருமா, உங்கள் அம்மா அப்பா எதுவாக இருந்தாலும் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கிறோம், இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. உடனே கோமதியும், என்னங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி சமாதானப்படுத்தி அவங்க இங்கேயே விட்டுட்டு போவாங்க, அப்புறம் இவளை நம்ம இங்கேயே உட்கார வைக்கிறதா என்ன? இல்லை நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன், இதுக்கு மேலேயும் தங்கமயில் அதுவும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்மளோட குடும்பத்துக்கு செட் ஆகாது, அதனால நம்ம முறைப்படி அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு அவங்க கூடயே இந்த பொண்ணை அனுப்பி வச்சிருவோம், அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அவங்க பாடுன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட சொல்ல, ஆனால் தங்கமயிலும் ஐயோ தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க, இதில் என்னோட வாழ்க்கை மட்டும் இல்லை என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையும் இருக்குது, தயவு செஞ்சு எனக்காகவா இல்லைனாலும் என் தங்கச்சிக்காக இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமா நான் எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன், அது என் மேலே சத்தியம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீட்டில் ஒரு ஓரமாக ஒரு வேலைக்காரி மாதிரி கூட இருந்துட்டு போயிடுறேன், ஆனால் எங்கள் வீட்டுக்கு மட்டும் என்னை அனுப்பி வச்சிடாதீங்கன்னு சொல்ல, ஆனால் சரவணனும் அப்பா முதல்ல அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியனுக்கோ தங்கமயில் இந்த மாதிரி அழுகிறத பார்த்துட்டு கொஞ்சம் மனசு கேட்கவே இல்லை, அதனால அவங்க அமைதியாகவே இருக்க. பட் கோமதியோ தன்னோட பையனை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தின பொண்ணு இதுக்கப்புறமாவே இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க அவங்களோட அப்பா அம்மாவுக்கு காலே பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு தங்கமயில் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தங்கமயிலை பார்த்து ராஜியும் மீனாவும் ரொம்பவே பாவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா தங்கமயிலோட வாழ்க்கை என்னதான் ஆக போகுது? எல்லாத்துக்கும் மேலே பாண்டியன் பார்க்கறத பார்த்தா ஒருவேளை தங்கமயில பாண்டியன் மன்னிக்க வாய்ப்பு இருக்கா? தங்கமயில பாண்டியன் மன்னிச்சா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தர வேண்டிய தண்டனையை சரியாக கொடுத்து அவங்கள அந்த வீட்டை விட்டே அனுப்புனா கரெக்டாக இருக்குமா? இதில் என்ன முடிவை பாண்டியன் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.